உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புறேன். அதே போல நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இன்றைக்கு நான் எதை பற்றி கதைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய நாள் எனக்கு ஒரு அண்ணா கால் பண்ணி கதைச்சிருந்தார். சத்தியமா சொல்றேன், எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்தது. எனக்கு மட்டுமில்லை, என்னுடைய மனைவிக்கும் ஒரு பெரிய ஒரு கஷ்டமா இருந்தது. இதை குறித்து தெளிவாக கதைக்க போறேன், என்ன நடந்தது ஏதுன்னு சொல்லி. அப்ப என்னுடைய காணொலியை இப்பதான் முதல் தடவையாக யாராவது பார்த்து கொண்டிருந்தா மறக்காமல் என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அமர்த்திட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்கிற பேர் ஆதரவால தான் தொடர்ந்து என்னால் வீடியோக்களை போட முடியுது. எனக்கு வந்து பெரிய ஒரு ஊக்கமாக இருக்குது. என்ன குறித்து சில பேருக்கு வந்து ஒரு சில விமர்சனம் இருக்கும், என்ன ஏன் என்னத்துக்காக இப்படியான வீடியோக்களை தொடர்ந்து போடுறான், என்னத்துக்காக இவனுக்கு வேற வேலை இல்லையோண்டு. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, என்னுடைய அம்மாவுக்கும் இப்படியான ஒரு கேள்வி இருக்கு. ஏன் நீ இப்படி கதைச்சு போடுற, உனக்கு தேவையில்லாத வேலை என்று. நான் ஏன் நான் இப்படி வீடியோக்களை போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமா சொல்றேன், நான் யாரையும் வேதனைப்படுத்தணும் உண்டோ புண்படுத்தணும் உண்டோ இல்லாட்டிக்கு நீ தவறு நீ சரி அப்படி என்று சொல்றதுக்கோ கிடையாது. எங்கண்ட சமுதாயத்துல இருக்கிற பிரச்சனைகளை நான் வெளியில காட்டுறேன். ஏன் நான் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்படியான தப்புக்கள் இனி நடக்கக்கூடாது, இப்படி நடந்தா அது எவ்வளவு ஒரு வேதனையை கொண்டு வருகுதுன்றதுக்காகத்தான் இப்படியான ஒரு கருத்துக்களை நான் விழிப்புணர்வு காணொலியாக நான் இதில் பதிவு செய்கிறேன். மற்றபடி எனக்கு எந்த விதமான ஒரு நோக்கமே கிடையாது. எனக்கு தயவு செய்து என்னை தவறுதலாக யாருமே புரிந்து கொள்ளாதீங்க. சரி வாங்க, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய நாள் அந்த அண்ணா என்னோட கால் பண்ணி கதைச்சிருந்தார். தம்பி உங்களோட நான் கொஞ்சம் கதைக்கலாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ஓகே அண்ணா கதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையில நடந்த துரோகத்திலும் துரோகமான, அதாவது சொல்லுவேனுமே நம்ப வச்சு கழுத்தறுக்கிற அந்த ஒரு விஷயத்த அவர் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறார். இதை குறித்து எனக்கு ஷேர் பண்ணிட்டு, கண்டிப்பாக டுசான் என்னுடைய அனுபவத்தை தயவு செய்து காணொலியாக போடுங்கோ, இது நாலு பேருக்கு பிரியோசனமா இருக்குமென்று ஒரு இதாகவே சொன்னார். அந்த அடிப்படையில இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் போலத்தான் வெளிநாடுன்றது வந்து அந்த ஆசை யாரையுமே விட்டு வைக்கல. அதே மாதிரி இந்த அண்ணாவையும் விட்டு வைக்கல. சின்ன வயசுல இருந்து வெளிநாட்டுக்கு போகணும் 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 என்ற ஒரு ஆசை அவருக்கு இருந்ததால என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிக்கிறார். கொஞ்சம் வயசுல, இருபத்தொரு வயசுல இவர் திருமணம் முடிக்கிறார். இருபத்தி மூன்று வயசுல இவருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை. இவரை பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போறதுக்காக ரெண்டு முறை வந்து இவர் முயற்சி செய்திருக்கிறார். அந்த ரெண்டு முயற்சியிலையும் வந்து இவர் தோல்வியைத்தான் கண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இவற்றை ஃப்ரெண்ட்ஸ் ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போன ஆட்கள் இருக்கணும் தானே, அப்படியான ஆட்களின் வாழ்க்கையை பார்க்கும்போது எல்லாருக்குமே ரிஜெக்ட், எல்லாரும் ஒளிச்சு திரியினம், சில பேர் நாட்டுக்கு வரியினம், சில பேர் வந்து அங்க இருக்காம இன்னொரு நாட்டுக்கு போயினம், அப்படி இப்படி என்று ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பார்க்கும்போது இவர் வந்து அவர்கள்ட்ட விசாரிக்கிறார். அங்க இருக்கிற ஆட்கள்கிட்ட விசாரிக்கிறார், என்னத்துக்காக என்ன நடக்குது, ஏன் விசா கிடைக்கல, ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது எல்லாரும் சொல்லினோம், இங்க வந்து விசா எடுக்கிறது கஷ்டம், இப்ப வர பொடியல்மாருக்கு விசா குடுக்கினம் இல்லை, இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் இங்கே சான்ஸாக இருக்குது, பொடியல்மாருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இப்படியான கருத்துக்களை சொல்லினோம். அப்போ அவருக்கு வந்து ஒரு அவருடைய சிந்தனையில ஒரு மாற்றம் வருது. என்ன மாற்றம் என்று பார்த்தீங்கன்னா, அவியல் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சுட்டு இந்த அண்ணன் என்ன செய்திருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தான் போகாமல் தன்னுடைய மனைவியை அனுப்பினா என்ன, ஏனண்டா அங்கே பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு எல்லாருமே சொல்லினோம். அப்ப தான் போகாமல் தன்னுடைய மனைவியை அனுப்பினா பிறகு மனைவி அங்க போய் விசா கிடைச்சா பிறகு தன்னையையும் பிள்ளையையும் ஸ்பான்சர் பண்ணும் தானே என்ற ஒரு நம்பிக்கையில என்ற ஒரு அந்த அந்த அவாவில வீட்டை வந்து தன்னுடைய மனைவியோட இதை குறித்து கலந்துரையாடுற. இப்படி இப்படி தான் போகையில என்னோட தான் போயும் அங்க பிரயோசனம் இருக்காது, நீ போனா உனக்கு ஈஸியாக அங்க விசா கிடைக்கும், உனக்கு விசா கிடைச்சா நீ வந்து எங்களை ஸ்பான்சர் பண்ணலாம், நீ என்ன நினைக்கிறான்னு சொல்லும் போது மனைவி ஆரம்பத்துல பயந்துருக்கிறா. ஏன்னா சின்ன வயசு தானே, பயந்துருக்கிறா. இல்லை எனக்கு அங்கே தனியாக போய் என்ன செய்யறேன்னு தெரியாது, அப்படி இப்படின்னு தெரியும் தானே. அந்த பயத்தை அவருக்கு சொல்லும் போது அவர் வந்து விடையில தன்னம்பிக்கையை கொடுத்துருக்கிறார். இல்லை முடியும், நாங்கள் வாழ்க்கையில முன்னுக்கு போகணும், நாங்கள் சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம், நல்லா இருப்போம், நீ நம்பு, நீ போனா தான் எங்களுடைய வாழ்க்கை சிறக்கும் என்று சொல்லி மனைவியை வந்து ரொம்ப நல்லா பாசிட்டிவாக கதைச்சு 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 ஒரு மாதிரி மனைவியை வந்து சம்மதிக்க பண்ண வச்சுட்டார். இவற்றை மனைவியின் பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன்ல இருக்கிற ஒரு ஆள். அப்ப இந்த சம்பவம் வந்து இவா வந்து தன்னை பெரியம்மாவுக்கு சொல்றா, இப்படி இப்படி தன்னுடைய கணவர் வந்து தனக்கு இப்படி சொல்றார், அப்ப நான் உங்க வாரதா இருந்தா நான் வேற நாட்டுக்கு போக மாட்டேன், நான் ஜெர்மனுக்கு தான் வருவேன், உங்களோட வந்து இருப்பேன், நீங்கள்லாம் எனக்குரிய எல்லாமே பாருங்க கொள்ளுங்கன்னு சொல்லும் போது பெரியம்மாக்காரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஓகே நீ வா, நாங்கள் உன்னை பார்க்குறோம், உனக்கு எப்படி கேஸ் கொடுக்குறது இங்கே பதிரெண்டுலாம் சொல்லி நாங்களே உன்னை இது பண்றோம், நீ எதுக்குமே யோசிக்காதுன்னு சொல்லி அப்போ கணவரோட எங்க கதைச்சு அப்போ எல்லாம் பெரிய ஒரு சந்தோஷம், ஓகே நல்லா வந்துட்டுதுன்னு சொல்லி இருக்கும்போது அப்படியே இருக்கிற கட்டத்துல இவாக்கு கொடுத்த அந்த விசா, அதாவது இத்தாலி விசா வந்து இவாக்கு ஓகே ஆயிடுச்சு. அப்ப அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இவா வந்து இத்தாலிக்கு போய் இத்தாலியில இருந்து ஜெர்மனுக்கு மாறுறதான் பிளான். எல்லாமே ஓகே ஆகிருக்கும் போது அப்ப ஜெர்மன்ல இருக்கிற இந்த பிள்ளைன்ற பெரியம்மாக்காரி சொன்னா, தான் வந்து அங்க இருக்கிற ஆக்கள்கிட்ட விசாரிச்சிருக்கிறேன், தெரிஞ்ச மொழிபெயர்ப்பாளராக்கள் வேறு ஆக்கள் பெரிய பெரிய ஆக்கள்கிட்ட விசாரிச்சிருக்கிறேன் கேஸ் சம்பந்தமாக, நீ வந்து இங்க கேஸ் கொடுக்கறதுக்கு ஒரு கேஸ் ஒன்று இருக்குது, ஆனா நீ வரும்போது நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு தான் வர வேணும், நீ இதை பற்றி ஒரு கணவனோட கதை, உனக்கு இந்த விசா கிடைக்கணுமாண்டா நீ இங்க டிவோர்ஸ் வாங்கு அப்படியா. அப்ப கணவருக்கு இதெல்லாம் சொல்லும் போது கணவரும் ஓகே சரி விசா எடுக்கிறதுக்காக அந்த கேஸ் கொடுக்கும் போது டிவோர்ஸ் இருந்தா கொஞ்சம் கொஞ்சம் நல்லது அப்படி என்று இருக்கும்போது கணவருக்கும் வந்து ஓகே சரி ஓகே என்று சொல்லி போட்டு ரெண்டு பேரும் அப்ளை பண்ணி அதுக்குரிய ப்ரோசஸ் வந்து எல்லாம் இங்கே ஆரம்பமாகி கொண்டிருக்குது. அதுக்குள்ள இவாக்கு வந்து விசா வந்துச்சு. விசா வந்து இவா வந்து இத்தாலிக்கு போய் அங்கால ஜெர்மனுக்கு போயிட்டா. போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாண்ட வீட்டுக்காரருக்கு விருப்பம் இல்லை, இவாவை வந்து அங்க அனுப்புறது வந்து விருப்பம் இல்லை, இவரைத்தான் அங்க அனுப்பியிருக்க வேணுமென்று இந்த அண்ணா அந்த அம்மா அப்பா சகோதரங்களுக்கு ஒரு ஆசை. என்னத்துக்கு நீ பொம்பளை அனுப்பினி, என்ன நம்பிக்கையில அனுப்பினி என்று சொல்லி அதுல வந்து அண்ணாக்கும் அண்ணாவுடைய குடும்பத்துக்கும் சின்ன ஒரு கருத்து முரண்பாடு அது ஆரம்பத்திலிருந்து இருந்து கொண்டு இருந்தது. அவ ஜெர்மனுக்கு போய் அங்கே அவாண்ட பெரியம்மாண்ட வீட்டில் இருந்து பிறகு கேம்புக்கெல்லாம் போய் கேம்புக்கெல்லாம் பதிஞ்சு பிறகு படிக்கவெல்லாம் போய் அப்படியான நடவடிக்கைகள் அங்கே வந்து செய்து கொண்டு இருந்தவ. இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா அவாக்கு வந்து இன்டர்வியூ முதல் கேஸ் எல்லாம் எல்லாம் நடந்து முடிஞ்சுது. பதிலுக்காக காத்து கொண்டு இருந்தவா. அந்த சந்தர்ப்பத்தில் இவாக்கு பதிலும் வந்துட்டுது. வந்த பதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் என்று பதில் வந்துட்டு, நீங்கள் வந்து நாட்டை விட்டு போயிடணும், உங்களோட கேஸ் வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியல, நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கு, அதனால வந்து நீங்கள் நாட்டை விட்டு போயிடணும் வந்து இப்படி சொல்லும்போது இந்த அண்ணாக்கும் சரி அந்த அக்காக்கும் சரி பெரிய ஒரு ஷொக்கா போயிட்டுது. ஏனெண்டா அவைகளால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்டா அவைகள் கொடுத்த கேஸ் அப்படியான கேஸ். என்ன பொம்பளை பிள்ளைகள் வந்து கொடுக்கும்போது தெரியாத பாலியல் ரீதியான இதுகளை காரணம் காட்டி அப்படி இப்படின்னு சொல்லும்போது அது வந்து நூறு வீதம் கன்ஃபார்மாக நம்பி இருந்தது இது கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போ இது அவைகளுக்கு அதை ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும்போது இந்த அண்ணாவால் அதை தாங்கிக் கொள்ள முடியல, ரொம்ப உடைஞ்சிட்டார். அப்போ உடைஞ்சிட்டு ரொம்ப கவலைப்பட்டு கதைக்கும் போது அந்த பெரியம்மாக்காரி தான் ஒரு ஆறுதலாக இருந்து க கவலைப்படாதீங்க நம்பி யோசிக்காதீங்கன்னு சொல்லும்போது தெரியாது அப்படி ஆற்றி தேற்றும் போது ஓரளவுக்கு பழைய நிலைமைக்கு இவர்களால் வர முடிஞ்சது. ரொம்பவே கவலைப்பட்டு அடுத்தது என்ன, அடுத்த கட்டம் என்ன செய்யறதுன்னு சொல்லும்போது அப்போ பெரியம்மாக்காரி சொல்றா, இல்லை அடுத்தது திருப்பி அவருக்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்கே எத்தனை பேர் விசா இல்லாமல் இருக்கணும் தானே, அதுக்கு யோசிக்க வேணாம் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் இந்த அண்ணா என்ன நினச்சி கொண்டிருந்தவர் நூறு வீதம் என்றா மனுஷிக்கு விசா கிடைச்சிடும், அவாக்கு விசா கிடைச்சிடும், கிடைச்ச உடனே தான் அடுத்த அடுத்த வருஷமும் தான் பிள்ளைகளும் அங்கே போயிடுவேன் என்ற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையில தான் இந்த அண்ணா வாழ்ந்து கொண்டு இருந்தது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இவரால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. இப்படியே அந்த பெரியம்மாக்காரின்ற கதைகளை கேட்டு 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 அப்படியே காலங்கள் உருண்டோடிக்கொண்டு போகும். திடீரென்று ஒரு நாள் மனைவி வந்து இந்த அண்ணாக்கு சொல்லுற, இப்படி இங்கே வந்து ஒரு முறை ஒன்று இருக்குது, விசா எடுக்கிறதுக்காக இங்கே வந்து ஒரு எழுத்து எழுதலாம், அந்த எழுத்து எழுதுறதுக்கு நாங்கள் காசு கொடுத்தா அவைகளை கல்யாணம் கட்டுற மாதிரி ஆக்ட் பண்ணிவினோம், ஒரு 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 ட்ராமா ஒன்று செய்வினோம், எழுத்து எழுதிவினோம், அதுக்கு பிறகு எனக்கு விசா கிடைச்சிடும், அதுக்கு பிறகு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு நான் அவருக்கு டிவோர்ஸை கொடுத்துட்டு உங்களை நான் கல்யாணம் பண்ணலாம், இதுதான் இங்கே நடக்குது, இப்படி இதுக்கு தான் நம்மளோட பெரியம்மா இப்படி சொன்னவா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி சொல்லும்போது இவரால் ஆரம்பத்தில் அதை வந்து உடனே அதை ஏற்றுக்கொள்ள முடியலை.
பிறகு இவருக்கு ஒரு இருமணம் என்று சொன்னேன். மனைவி சொல்கிற மாதிரி இப்படி செய்தால் விசா கிடைக்கும், அப்புறம் அஞ்சு வருஷத்தால் டிவோர்ஸ் ஆகி தான் போடுவேன் அப்படி இப்படி அந்த மாதிரி. பிறகு இதை வந்து இவர் வீட்டுக்கு சொல்லும்போது, தந்த வீட்டுக்கு சொல்லும்போது வீட்டுக்காரர் வந்து அதை குறித்து பின்னுக்கு நின்றுட்டுனேன். ஏனண்டா நாளைக்கு சமுதாயம் என்ன கதைக்குமோ, இந்த நாளைக்கு இவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, அப்புறம் அந்த பொம்பளை பிள்ளை இந்த வாழ்க்கை எப்படி போயிடுமோ, நாளை சனம் எப்படி கதைக்குமோன்னு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவருக்கு அந்த முடிவுல இருந்து பின்னுக்கு வர வேண்டாம், நீ எழுத்தெழுத வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையில்லை எங்களுக்கு, ஆகலும் பிரச்சனைன்னா நீ நாட்டுக்கு வா, பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்ப்போம் வாழுவோம் வா, ஒரு பிரச்சனையும் இல்லை என்று இவர் ஒரு இதை சொல்ற சொல்லும் போது அவாக்கு வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. என்னத்துக்கு நீ இப்படி சொல்ற, இங்க நாங்கள் அப்படி நடந்தா எனக்கு விசா கிடைச்சிருமல்லோ, அதுக்கு பிறகு நான் உன்னை கூப்பிட்டுருமல்லோன்னு சொல்லும்போது இவர் சொல்ற இல்லை, எது நடக்கும் எப்படி என்று தெரியாது, அப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையில்லை, நாங்கள் சந்தோஷமா இருக்கணும் என்று நினைச்சு தான் உன்னை நான் அனுப்பினான். இப்படி ஒரு வாழ்க்கை நீ வந்து இன்னொரு கல்யாணம் வந்து விசாக்கா கட்டுறது என்னால அதை சும்மா கூட கற்பனையை கூட, இப்ப நானும் தான் என்னுடைய மனைவிக்கு ஒரு நல்லது நடக்க போதும்னு நினைக்கும் போது இப்ப சில சில இதுகளை நாங்க வந்து ஓகே அதை விட்டு கொடுக்கலாம். ஆனா இப்படியான ஒரு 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 பொய் கல்யாணம் மட்டும் போது அதுங்களால சும்மா கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொரு மாதிரி. இவரால் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. இவர் சொன்னார், இல்லை இல்லை ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ அப்ளை பண்ணிருக்கு தானே, செகண்ட் செகண்ட் அப்ளை பண்ணிருக்கு தானே, அதுக்கு பதில் வரட்டும், நீ இப்போ எதுக்குமே இதை குறித்து நீ கதைக்காத, இது தேவையில்லை எங்களுக்கு. இப்படி சொல்லும்போது மனைவிக்கும் இவருக்கும் வந்து ஒரு கருத்து முரண்பாடு ஆரம்பமாக ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே ஸ்டார்ட் ஆகி கொண்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் போக போக மாசங்கள் ஆக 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 வந்து கதை பேச்சு வந்து குறையுது. இவ தெரியும் தானே, கணவனுக்கும் மனைவிக்கும் தெரியும், ரெண்டு பேருக்கும் இடையில் உள்ள ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்கள் வந்தாலும் ரெண்டு பேராலேயும் அதை வந்து அவதானிக்க முடியும் என, அதான் கணவன் மனைவி. அப்ப மாற்றங்கள் வருகுது. வரும்போது கதைக்கிற நேரங்கள் வந்து குறையுது. குறையும் போது அதுல சண்டை வருது. ஏன் இப்ப நீ என்னோட கதைக்கிறா இல்லை கூட நேரம், ஏன் பிள்ளையோட கதைக்கிறா இல்லை, முந்தி அடிக்கடி பிள்ளையோட நான் எப்பவுமே லைன்ல இருப்பேன், இப்ப பிள்ளையோட கதைக்கிறியா இல்லை, பிள்ளை கேட்குது அம்மா ஏன் கதைக்கிறா இல்லையாண்டு என்ன செய்கிறான்னு சொல்லும் போது பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. போக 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 கதை பேச்சு அப்படியே துண்டரை அப்படியே நிப்பாட்டியாச்சு. இவற்றை நம்பர் வந்து அவ பிளாக் பண்ணிட்டா. இவருக்கு அங்க என்ன நடக்குது ஏதென்று எதுவுமே தெரியாது. பெரியம்மாக்காரிக்கு கால் பண்ணும்போது பெரியம்மாக்காரியும் சும்மா ஏதோ சாட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறா. உங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கிற பிரச்சனைக்குள்ள என்ன கொண்டு வராதேங்கோ, நீங்களாச்சும் அவாவாச்சும் பேசி நீங்க சமாதானம் ஆகுங்கோ, என்ன நீங்க இதுக்குள்ள கொண்டு வராதேங்கோண்டு பெரியம்மாக்காரி வந்து இப்படியான கதையை சொல்லிட்டா. அப்ப தன் மனைவியை குறித்து தகவல் அறிகிறா பெரியம்மா மட்டும்தான் இருக்கிறா. பெரியம்மா இப்படி சொல்லிட்டான்ற உடனே இவரால யார் மூலமாக தன்னுடைய மனைவியை தான் தொடர்பு கொள்றது, ஏதாவது தான் அறிஞ்சு கொள்றது எதுவுமே இவருக்கு தெரியாது. பிறகு கொஞ்சம் கொஞ்சம் காலங்கள் போய் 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 ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு பிறகுதான் இவருக்கு தெரிய வருகிறது, தன்னுடைய மனைவி இன்னொரு ஆள், அங்க இருக்கிற விசா உள்ள ஆளை கல்யாணம் கட்டி சேர்ந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்ற ஒரு தகவல்.
இந்த தகவல் அவருக்கு தெரிய வரும்போது அவர் சொல்றார், தன்னுடைய வாழ்க்கையில வந்து இப்படிப்பட்ட ஒரு நாள் வருமென்று தான் கனவிலும் கூட நினைக்கல தம்பி. தானே தன் கையால மண்ணள்ளி போட்ட மாதிரி தாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு தான் தன் மனைவியை தான் அனுப்பினார். அப்பவும் தன் அம்மா அப்பா சகோதரங்கள் சொன்னது அனுப்பாத, வேண்டாம், விடு விடுன்னு சொல்லும் போது இல்லை, அந்த நம்பிக்கை, நான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்ச அந்த தம்பி, தன் மனைவி மேலே இருக்கிற அதீத நம்பிக்கை காரணமாகத்தான் இப்படி நான் செய்த நான். அப்படி நான் அங்கே அனுப்பும் போது கூட தான் கேஸுக்காக தான் டிவோர்ஸ் எடுத்து போட்டு தான் தம்பி தான் அனுப்பினான். அவளுக்கு விசா கிடைச்சிடும், பிறகு நாங்கள் போடுவோம் என்று. இப்போ பாருங்க தம்பி, அவள் இப்போ எப்படிப்பட்ட ஒரு துரோகம் எனக்கு செஞ்சிருக்கிறாள் என்று. இதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியல தம்பி. தான் வந்து இதை நினைச்சு தான் குடிச்சு வெறிச்சு கஞ்சா எல்லாம் இங்கே அடிச்சு அவ்வளவு நான் ஒரு கேவலமா நிலைக்கு போனான் தம்பி இவளால. பிறகு தன் பிள்ளைகளுக்காக வாழணும் என்று சொல்லி அக்கம் பக்கத்தில் இருந்த சனங்கள் சரி, தன் சொந்தங்கள் சரி, தனக்கு ஆறுதல் சொல்லி தன்னை மீட்டு கொண்டு வந்து இப்போ தான் ஒரு நல்ல நிலையில நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவ்வளவுத்துக்கு உருக்கமாக கதைச்சிருந்தார். எனக்கு அவர் சொல்லும் போது அவ்வளவு மனம் வந்து அப்படியே வலிச்சுது எனக்கு. ஏனென்றா அதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிஞ்சுது நூறு வீதம். நான் ஒரு ஒரு விஷயத்துக்காக மனைவியை நம்பி அனுப்பும்போது மனைவி எனக்கு அது துரோகத்திலும் ஒரு ஒரு துரோகம் செய்யும் போது என்னால் எப்படி அதை தாங்கிக் கொள்ள முடியும்? என்ன இப்போ பக்கத்தில் இருந்தால் கூட நான் பேசலாம், கொள்ளலாம், ஏதாவது ஒன்று செய்யலாம். இது நம்பரையும் பிளாக் பண்ணிட்டு பக்கத்திலையும் இல்லை, எட்ட முடியாத தூரத்துல. அது எவ்வளவு ஒரு துணிவு பாருங்க, எவ்வளவு ஒரு துணிவு. என்ன அதுவும் அவர் என்ன சொல்றாருண்டா, சரி தன்னைத்தான் விடுங்கோ தம்பி, தன்னைத்தான் விடுங்கோ, தேவையில்லை. தந்த குழந்தை, அது உனக்கும் தானே குழந்தை. நீ போகும்போது மூன்று வயசு குழந்தை, இப்ப அந்த குழந்தைக்கு எட்டு வயசு. அந்த குழந்தை என்ன கேட்குது, அம்மா எங்க, அம்மா எப்ப வருவா ரெண்டு என்ன கேட்குது. நான் எப்படிப்பட்ட பதில சொல்ற தம்பி, அவளுக்கு பிள்ளையோட கதைக்கணும்ன்ற எண்ணம் கூட இல்லையே, தனக்கு பிள்ளை இருக்கோன்ற எண்ணமே அவளுக்கு இருக்கோ தெரியலையே தம்பி என்று சொல்லி அவ்வளவு அந்த அழுது அழுது கதைச்சது நேற்று. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு அவரோட கதைக்கும் போது, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த அன்னைக்கு நாங்கள் ஆறுதல் சொன்னாங்கல்லாம், இருந்தாலும் தெரியாத அவர் கடைசியா ஒன்று சொன்னார், இதை நீங்கள் கண்டிப்பா காணொலியா போடுங்க தம்பி, ஒருவேளை தன் மனைவி இந்த காணொலியை பார்த்தால் கூட தன்னுடைய அந்த நிலைமையை புரிஞ்சு கொள்ளட்டும் என்று சொல்லி அவர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார். இந்த காணொலி மூலம் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். வெளிநாடு போகணும்ன்றதுக்காக எத்தனையோ பேர், அது ஆம்பளை பிள்ளைகளும் சரி பொம்பளை பிள்ளைகளும் சரி, எவ்வளவோ விதமாக போய் கொண்டிருக்கணும். ஏஜென்ட் மூலம் போயினோம், ஸ்பான்சர் மூலம் போயினோம், ஒர்க் விசா மூலம் போயினோம், ஸ்டூடெண்ட் விசா மூலம் போயினோம், இப்படி இப்படின்னு சொல்லி கணக்கா முறையில வெளிநாடுகளுக்கு போய் கொண்டிருக்கணும்.
ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் உங்களை வந்து உங்களுக்குரிய சொந்தங்களோ உங்களுக்குரிய ஆட்களோ அனுப்பி கொண்டிருக்கிறேன். இந்த பிள்ளை வெளிநாட்டுக்கு போனால் எனக்கு இது பண்ணுவான், என் மனைவி வெளிநாட்டுக்கு போனால் எனக்கு இப்படி செய்வாள், என் கணவர் வெளிநாட்டுக்கு போனால் இப்படி செய்வான், என் பொட்டை வெளிநாட்டுக்கு போனால் இப்படி செய்வான் என்று சொல்லி எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஆசைகளும் கனவுகளும் ஏக்கங்களும் சுமந்து கொண்டுதான் உங்களை வந்து அனுப்பி வைப்பினம் என. ஆனால் நீங்கள் அங்கே போய் செய்கிற இப்படியான ஒரு கேவலம் கெட்ட செயற்பாடுகளால உங்களை உண்மையாக நம்பி இருக்கிறவர்களுக்கு நீங்கள் கொடுக்குற பெரிய துரோகம், துரோகத்தை விட அதுக்கு அதை விட கேவலமான பேர் தான் சொல்ல முடியும். சத்தியமா சொல்றேன், இப்படியான சம்பவங்கள் வந்து இந்த உலகத்துல நடக்கக்கூடாது. ஒரு மனுஷனை நீங்கள் ஏமாற்றி அவன் அழுது கொண்டு இருக்கும் போது அவனுக்கு மேலே நீங்கள் ஏறி காலை வச்சு மிதிச்சு நீங்க மேலே போற அந்த ஒரு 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 முறை இருக்குல்ல, அது வந்து யாராலுமே மன்னிக்கவே முடியாத ஒரு செயற்பாடு. இப்படியான செயற்பாடுகளை யாருமே செய்யாதீங்கோ. உங்களுடைய அன்புக்குரிய உறவுகளை நீங்கள் நேசியுங்கோ, அவர்களை எப்பவுமே கைவிடாதீங்கோ. உங்களை உண்மையாக நேசிக்கிற சொந்தங்களை ஒருபோதும் வேதனைப்படுத்தி கொள்ள வேண்டாம். இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.